உயிரே உறவே தமிழே வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக சிக்காகோவிலேருந்து உங்க விட இருக்கேன் என்ன சந்தோஷம்னா நான் எங்கிருந்தாலும் நான் விரும்பும் நற்பணியை நடத்துவதற்கு என் தோழர்கள் என் தம்பிகள் இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் இங்கே வேறு வேலையை வந்தாலும் நற்பணி தன் வேலை என்பதை மறக்காமல் ஞாபகம் வைத்துக்கொண்டு செயல்படும் நற்பணி மன்றத்தாருக்கு எங்கிருந்தாலும் நற்பணி செய்வோம் என்று எப்படி நார்த் அமெரிக்கன் நற்பணி மன்றத்தார் இங்கே வந்தாங்களோ இயக்கத்தார் இங்கே வந்தாங்களோ அது அது மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும் ஒவ்வொரு இடத்துலையும் நற்பணி இயக்கம் புதிய இயக்கமாக தோன்ற வேண்டும் எப்படி நார்த் அமெரிக்காவில் தோன்றுச்சோ அந்த மாதிரி இப்ப எனக்கு என்ன சந்தோஷம்னா மதுரையில் மலைச்சாமிபுரத்தில் ஒருத்தடை மலைச்சாமிபுரத்தில் இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் இதை நார்த் அமெரிக்கன் நற்பணி இயக்கமாக ஆரம்பிச்சு கட்டி முடிச்சுட்டாங்க நான் அங்கே அந்த விழாவுக்கு வரும் வாய்ப்பு இல்லாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு அப்புறம் நான் வந்து கூட்டணிக்காக பிரச்சாரத்திற்கு வந்திருந்த பொழுது நம்மிடம் நான் போய் பார்க்க வேண்டும் அதை பார்த்தபோது பெருமையாக இருந்துச்சு இன்னும் கவலையாக இருந்துச்சு அங்கே இருந்த பிள்ளைகள் எப்படி வாய்ப்பிழந்து இருக்கிறார்கள் வாய்ப்பு கொடுத்தால் அவங்க எப்படி மேம்படுவார்கள் என்பதெல்லாம் எனக்கு புரிந்தது அன்றே பேசும்போது நான் சொன்னேன் நீங்கள் ஒரு லைப்ரரி கட்டுங்க நான் ஒரு லைப்ரரி கட்டுறேன் அப்படின்னு நமக்குள்ள நீங்கள் ஒன்று கட்டால் நானும் ஒன்று கட்டுவேன் அப்படின்னு ஒரு போட்டியை ஏற்படுத்தினேன் அந்த போட்டியை உடனே சந்திக்க வேண்டி வரும் என்று நான் நினைக்கவில்லை மறுபடியும் நார்த் அமெரிக்கன் நற்பணிய கத்தாரும் இங்கே நற்பணிய கத்தாரும் சேர்ந்து அதை புறம பண்ணியிருக்காங்க அந்த பெருமையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எனக்கு ஆசை அதனால தான் இப்போ பேசுறவங்க கூட அருப்புக்கோட்டை கல்லூரிணி கிராமத்தில் நாம் சொன்னேன் இல்லையா அதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க போட்டியா உடனே அவங்க செஞ்சிருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது முக்கியமாக கல்லூரிணி மக்கள் நாங்கள் சொல்லி புரிய வைக்க அவசியம் இல்லாமல் இது ஒரு தேவை இதற்கு உதவி செய்ய யாரோ ஒரு கூட்டம் வருகிறது அவர்களுக்கு நாம் ஆதரவு தர வேண்டும் என்று முடிவு செய்ததனால் தான் இன்று இந்த படிப்பகம் இங்கே இருக்கிறது எங்களுக்கு முன்னால் தங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவத்தான் நாங்கள் வருகிறோம் நேர்மையாக வருகிறோம் என்பதை புரிந்து கொண்டு எங்களை ஆதரித்த மலைச்சாமி புறத்துக்காரர்களுக்கும் சரி கல்லூரிக்காரர்களுக்கும் காரங்களுக்கும் சரி நன்றி இன்னொரு ஊருக்கும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது அதாவது இப்போ நீங்கள் ஒன்று பண்ணால் நான் ஒன்று பண்ணுவேன்னு சொன்னேன் இல்லையா அந்த போட்டியின் ஆரம்பமாக ராமநாதபுரம் நான் பிறந்த தான் எல்லாரும் பரமக்குடின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க அது ஒரு நம்பிக்கை ராமநாதபுரத்தில் நான் பிறந்த உருவான ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் பரமக்குடி வேந்தோணியில் இன்னொரு படிப்பகம் அமைத்திருக்கிறோம் இதுக்கு பணம் எங்கேருந்து வந்ததுன்னா எங்கிட்ட இருந்து வருது நார்த் அமெரிக்காவில் இருந்து வருது ஆனால் அது பெரிய விஷயமே கிடையாது இன்றைய தேதியில் நாங்கள் செலவு பண்ண பணத்தை இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு கணக்கு போனால் கணக்கு போட்டு பார்த்தோம்னா இதனால் விளைந்த பயனுக்கு இது செலவே இல்லை அப்படின்னு தான் தோணும் அப்படித்தான் இது இருக்கும் இதிலிருந்து புறப்பட போகும் அறிவாளிகள் அறிஞர்கள் படிப்பாளிகள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது ஏன்னா படிப்பதுக்கு பத்து பேர் வந்தால் பொது நான் நான் இல்லை தமிழ்நாடே ஜெயிச்ச மாதிரி அர்த்தம் இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று சொல்லி கேட்குறேன் ஏன்னா இவங்க தான் எதிர்காலம் இருந்து பசியோட தாகத்தோட கிடைச்ச தகவல்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அதிலிருந்து அவங்க கேட்டிக்காரத்தனம் வழிபடுது பல விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும் படிப்பாகட்டும் கணிதமாகட்டும் ஆகட்டும் எங்கேயுமே அவர்களுக்கு வாய்ப்பு குறைவாக இருப்பதாகவே நான் நம்புகிறேன் முன்பு இருந்ததை விட முன்புனா நம்மை ஆள வந்தவர்கள் ஆண்ட காலத்தில் இருந்ததை விட கம்மியாக இருக்குது அது வந்து ஒரு விமர்சனம் தானே தவிர இதை விட மோசமாக இருந்தது என்பதுதான் உண்மை சரி அது ஒரு இங்கே கங்கே மலைச்சமயபுரத்து பிள்ளைகள் கல்லூரிணி வேந்தோணி லைப்ரரியில் படிக்கிற சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என் குடும்பத்தோடு பேசும் ஒரு விஷயம் மறுபணி இயக்கத்தா இருக்கும் அது பொருந்தும் பல பேர் இன்னைக்கும் வந்து வீட்டை வித்து சொத்து வித்து வயலை வித்து மாட்டை வித்து படிக்க வர்றாங்க படிச்சுன்றாங்க ஆனா வேலைக்கு போகும்போது படிப்பு டிகிரிலாம் இருக்கு தம்பி ஆனால் நீங்கள் இந்த வேலைக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறாங்க பல விதமான ஆய்வுகளுக்கு பிறகு அந்த மொழிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க அதுக்கு காரணம் என்னங்கிறது பார்க்குறோம் வெறும் கல்விங்கிறது வந்து இவங்க சொல்லி கொடுக்குற கல்வி மட்டுமே போதாது உங்கள் மனமும் திறந்திருக்க வேண்டும் ஒரு திறன் மேம்பாடு நீங்கள் செய்ய வேண்டும் திறன் மேம்பாடு யார் கைவிட்டாலும் பணம் கைவிட்டாலும் பந்தம் கைவிட்டாலும் கைவிடாத ஒன்று உங்கள் திறன் நீங்கள் வளர்த்து கொண்ட திறன் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நானே அதை நீங்கள் வளர்த்து வேண்டும் கல்வி என்பது குறிப்பிட்ட ஒரு வரையறுக்குள் அடைக்க முடியாத விஷயம் நீங்கள் எல்லா தகவலையும் பெற வேண்டும் தகவல் பெறும் உரிமை அப்படின்னு சொல்றாங்க நான் தகவல் பெறுவது நம் கடமை அதை எப்படியெல்லாம் பெற வேண்டுமோ அதை அப்படியெல்லாம் வளைந்து நிலைந்து அதை பெற வேண்டியது பெ பெற்றுவிட்டால் அது நம் திறமை அதை நீங்கள் செய்ய வேண்டும் அந்த தகவல் தொடர்பு அதிகரிக்க வேண்டும் உங்கள் கண்ணில் உள்ள பாப்பா விரிய வேண்டும் ஜன்னல்கள் எல்லாம் துறக்க வேண்டும் நீங்கள் இந்த உலகத்தில் உள்ள திறமைகளை எல்லாம் கண்டு வியத்தலும் இல்லாமல் இகழுதலும் இல்லாமல் உங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை இதை பிரமா நடத்தி இன்னைக்கு நான் ஒரு பெரிய லெக்சர் கொடுக்கிற அளவுக்கு என்னை சந்தோஷப்படுத்தியிருக்கிற நார்த் அமெரிக்கன் இயக்கத்தாருக்கும் தமிழகத்தில் எம்என்எம் தோழர்கள் தொண்டர்கள் இந்த நற்பணி தனி எம்என்எம் எம் தனி நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு முறை தனியாக வீடியோ போடணும் இந்த வீடியோ வேணாம் மற்றவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் நாளைய தலைவர்கள் இந்த லைப்ரரியிலேருந்து படிச்சுட்டு வந்தால் அதற்கு நாங்கள் பெருமைப்படுவோம் வணக்கம்